வணக்கம். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சங்கீதம் 23:5 நாம் வாசிக்கின்றோம். நிரப்புதல் என்றாலே ஒரு ஆசீர்வாதம். நான் சிறு பையனாக இருந்த பொழுது எங்கள் அம்மா மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வான்னு அனுப்புவாங்க. அங்கே போனால் அந்த பேரல்ல இருந்து திறந்து விடுவார்கள் பாருங்கள், வேகமாக கொட்டும், நிரம்பி விட்டது போல தோணும். நானும் சந்தோஷமாக இவ்வளோ ஊற்றி விட்டார்களே என்று வீட்டுக்கு கொண்டு போனால் முக்கா பாட்டில் தான் இருக்கும். அம்மா கேட்பாங்க, என்னடா குறைச்சி வாங்கிட்டு வந்திருக்க? இது மனிதன் நம்மை நிரப்பும் பொழுது உண்டாகிற குறைவு. ஆனால் ஆண்டவர் நிரப்பினால் நிரம்பி வழிகிறது. நாங்களும் இந்த ஊழியத்திற்கு வந்த பொழுது ஒன்றுமில்லாதவர்களாக வந்தோம். கடந்த 29 ஆண்டுகளிலே ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்த ஆசீர்வாதம் இன்றைக்கு நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களை நிரப்புகிறார். உங்களையும் அவர் நிரப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவரையே சார்ந்து கொள்ளுங்கள். நிரம்பி வழியும் ஆசீர்வாதம் கொழியும். God bless you.